இந்திய சுதந்திர போராட்ட வீரர், தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் ஐயாவின் திருவுருவப் படத்தை கமுதி பேரூராட்சி அலுவலகத்தில் வைக்க பேரூராட்சி செயலாளரிடம் தமிழ்நாடு தேவேந்திரகுல இளைஞர் எழுச்சி பேரவை மற்றும் கமுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் மண்ணுரிமை சங்கம் சார்பில் மனு கொடுக்கப்பட்டது. மனுவில் கூறப்பட்டவை. இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ படத்தை கமுதி பேரூராட்சி அலுவலகத்தில் வைப்பது தொடர்பாக மதிப்பிற்குரிய அம்மா. 1945ஆம் ஆண்டு அவர் இந்திய இராணுவத்தில் அவில்தாராக பொறுப்பேற்றிருந்தார். இந்தியா சுதந்திரம் அடைய வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். விளிம்பு நிலை மக்களின் உரிமைக்காக போராடியவரும் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் இம்மண்ணில் நிலைநாட்ட போராடி வெற்றி கண்டவருமான தேசிய தலைவர் தியாகி வே. இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ படத்தை கமுதி பேரூராட்சி அலுவலகத்தில் வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். 2010ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி ஐயாவின் அஞ்சல் தலையை வெளியிட்டது அன்றைய ஆட்சியில் இருந்த மத்திய அரசு என்பது குறிப்பிடத்தக்கது என்று மனு அளித்த தமிழ்நாடு தேவேந்திரகுல இளைஞர் எழுச்சி பேரவை சங்கத்திற்கு நன்றிகள். இதேபோல் அனைத்து மாவட்டங்களிலும் அரசு அலுவலகங்களில் சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் திருவுருவ படம் வைக்க வேண்டும்.